இந்த கோட்டு கபாலிக்கு முன்னாலேயே கோட்டு போட்டது நீங்க தான் நினைக்கிறேன். உங்களை பார்த்து தான் ரஞ்சித் காப்பிடிச்சு ரஜினிக்கு போட்டு படம் ஓடிட்டு இருக்குது. இந்த அறிவா சங்கத்தை காரணம் இது இப்படித்தான். குளிக்கும் போது கூட தொடை. நான் புரிந்து கொள்கிறேன் ஒவ்வொருவரையும், இந்த கூட்டத்தை, வந்திருக்கிற பெருமக்களை, அரசியலை, விஞ்ஞானத்தை, இல்லறத்தை, வாழ்வியலை, ஆணை, பெண்ணை, குழந்தையை, தொலைந்து போன விமானத்தை, கபாலியின் தோல்வியை, கபாலியின் தோல்வியை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏற்றுக்கொள்வது வேற விஷயம், எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி புரிந்து கொள்ள சொல்லித் தருவது நல்ல கவிதை.